ஒவ்வொருத்தவங்களுக்கும் காரியசித்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட நம்மளுடைய புத்தி கூர்மையும் மிக மிக முக்கியமானது. ரெண்டும் சேரும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த ஐம்பூதம்ங்கிறது வந்து அம்சத்தில் அடங்கும், ஐஸ்வர்யத்தை அடக்கும். அப்போது அடக்கமாகும் சில விஷயங்களை அழகாக அடக்கி கொண்டால், அதாவது மந்திரமாக வாயில் அடக்கி கொண்டால் எல்லாமே வெற்றியை குறிக்கும், வெற்றியை தொடும். நம்ம பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட முன்னோர்களும் சரி எல்லாரும் எழுதி வைத்த ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, 8 திக்கு தேவதைகள் நம்ம கூட தான் பிறப்பாங்க, நம்ம கூட தான் இருப்பாங்க எல்லாமே. ஏன்னா நம்ம கூடயே பிறந்து வளர்ந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய 8 திக்கு தேவதைகளும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தையில் அப்படியே ஆகட்டும். முன்னோர்கள் சொல்லி வச்சது அப்படியே கடைபிடிச்சிட்டு வந்துட்டே இருந்தோம்னா போதும், ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. சரணாகதி, நம்மளோட 8 திக்கு தேவதைகளையுமே நம்ம ஒன்றை கூட மிஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். அதான் கோயில், குளங்கள், பஞ்சபூதங்கள் குலைக்கிறது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த 8மே நம்மக்கிட்ட இருக்கணும். இந்த 8மே வசமானால் நம்ம வாழ்க்கை வாசமாக வீசிக்கொண்டே போகும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதை மட்டும் செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கை சிறக்கும், வெற்றியை கொடுக்கும், காரிய சித்தி உண்டாயிட்டும், வாக்கு பலித்தம் இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் சிறப்பாக எப்பொழுதுமே நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வங்கள் என்றைக்கும் மறக்கக்கூடாது. அதுமாரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, நம்ம பிறப்பாக நம்ம கூடவே இருக்கக்கூடிய 8 திக்கு தேவதைகளும் நம்மளுக்கு அவசியம். வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் காரியசித்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட நம்மளுடைய புத்தி கூர்மையும் மிக மிக முக்கியமானது. ரெண்டும் சேரும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த வெற்றி என்ற வார்த்தைக்கு நம்மளது பிறக்கும் பொழுதே 8 திக்கு தேவதைகள், நம்ம எந்த சைடு போனாலும் சரி, 8 திக்கு, 4 கோணம், ஐவாரம், ஐம்பூதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐம்பூதம்ங்கிறது வந்து அம்சத்தில் அடங்கும், ஐஸ்வர்யத்தை அடக்கும். அப்போது அடக்கமாகும் சில விஷயங்களை அழகாக அடக்கி கொண்டால், அதாவது மந்திரமாக வாயில் அடக்கி கொண்டால் எல்லாமே வெற்றியை குறிக்கும், வெற்றியை தொடும். வெற்றி என்ற ஜெயம் என்ற வார்த்தை மிகவும் அற்புதமாக ஒரு வாழ்க்கையில் அமைஞ்சிச்சுனாக்கா சூப்பராக இருக்கும். எப்படி காரிய சித்தியை உருவாக்கி கொள்வது? நம்ம பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட முன்னோர்களும் சரி எல்லாரும் எழுதி வைத்த ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, 8 திக்கு தேவதைகள் நம்ம கூட தான் பிறப்பாங்க, நம்ம கூட தான் இருப்பாங்க எல்லாமே. ஏன்னா நம்ம கூடயே பிறந்து வளர்ந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய 8 திக்கு தேவதைகளும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தையில் அப்படியே ஆகட்டும். எதுவாக ஆகிறாயோ அதுவாவாய்ங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே இந்த எப்படி 8 திக்கு தேவதைகளும் நமக்குள்ள ஐக்கியமாக இருக்கிறதோ ஐம்பூதங்களும் நமக்குள்ளே அடங்கியிருக்கும். இந்த ஐம்பூதங்களும் சேர்ந்து இழுக்கிறது தான் நவகிரகமாச்சு. இது ஒன்றா சேர்ந்துச்சுனாக்கா இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், இந்த காரிய சித்திங்கிறக்கூடிய அந்த காரிய புத்திக்குள்ளார நம்மளோட பிட்யூட்டரி கிளாண்டுக்குள்ளார போய் அழகாக உட்காந்துருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நினைக்கிறத செயலாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்ம சொல்லக்கூடிய தெய்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய எண்ணத்தை வண்ணமாக்கி கேலக்சிக்குள்ளே கொண்டு அப்படியே ஆகட்டும் என்ற வார்த்தை இந்த 8 திக்கு தேவதைகளுக்கும் ஒரே வார்த்தை. எது செஞ்சாலும் நீங்கள் நெகட்டிவாக யோசித்தாலும் அப்படியே ஆகட்டும், அவங்களுக்கு அதுதான் சொல்லும். ப்ளஸ் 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 அவங்கள்ட்ட நீங்கள் எது கேட்டாலும் அப்படியே ஆகட்டும். ஏன்னா நம்ம நினைக்கிற விஷயங்களுக்கு நம்மளை பாதுகாக்கிற 8 தேவதைகளுமே நம்ம கூடயே தான் இருப்பாங்க. இதுதான் காலப்போக்கில் ஒன்று ஒன்றா ஆப்சென்ட் ஆகிறது, செயல் இழக்கிறது, ஒர்க் பண்ணாமல் போகிறது, இதெல்லாம் காரணம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ negativity energy, negative place, negative ஆட்களோடு இருக்கும் போதெல்லாம் ஒன்று ஒன்றா கட்டாகிக்கிட்டே வரும்.
ஸோ இந்த 8 தேவதை நம்ம வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் நம்ம கூடயே இருந்து பிறக்கணும். இதுதான் அவங்களோட விதி வசம். ஸோ இந்த 8 தேவதைகளுமே நமக்கு வந்து பாசிட்டிவாக இருப்பாங்க. நம்மளும் பாசிட்டிவாக இருந்தோம்னா அப்படி ஆகட்டும் அப்படி ஆகட்டும். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஏன் கோயிலுக்கு போகிறதுனால கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோயிலுங்கிறது ரீசார்ஜ் பண்ணிக்கூடிய மிகப்பெரிய ரீசார்ஜர். ஸோ அப்போது நம்ம போகும்போது அந்த 8 தேவதைகளுமே பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாடு போட்ட மாதிரி அப்படியே எனர்ஜியாக இருந்து கூட இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் ஏற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய தேவதைகள் வந்து ஒன்று ஒன்றா வந்து கம்மியாகிட்டு வந்து ஏமாற்றங்கள் மட்டுமே இருந்திருக்கும். இந்த ஏமாற்றமாக மாற்றமாக வாழ்க்கையில் முன்னேற்றமாங்கிறதுலாம் நம்ம கையில் இருக்குது. முன்னோர்கள் சொல்லி வச்சது அப்படியே கடைபிடிச்சிட்டு வந்துட்டே இருந்தோம்னா போதும், ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. சரணாகதி. அப்போது நம்ம கேலக்சியோடு ஒன்றிணைந்திருக்க வேண்டும். சூப்பராக ஐம்பொருள் ஐக்கியமாகி நமக்குள்ள இருக்கணும். அதான் ஐம்பூத பஞ்சபூதங்கள். ஸோ இந்த அப்படி ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளுக்கான வார்த்தைகள் ஊறினா அவங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். நீங்கள் ஐயோ நடக்காதுங்கன்னா அது அப்படி ஆகட்டும்னு வாழ்த்திட்டு போயிடுவாங்க அந்த தேவதைகள். அப்போது நீங்கள் நெகட்டிவ் நினைக்கிறதும் பாசிட்டிவாக, அதாவது அந்த நெகட்டிவ் நடந்துடும். ஏன்னா அவங்க தான் வாழ்த்திட்டாங்களே அப்படி ஆகட்டும்னு. அவங்க என்ன நினைச்சாலும் அது அப்படி ஆகட்டும்னு சொல்லுவாங்க. அதான் திங்க் பாசிட்டிவ். நம்ம வந்து ஒரு விஷயத்தை நடக்கணும்னா நடந்துரும், நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க, கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த 8 என்னை ஆளும் 8 திக்கு தேவதைகளே நான் இதை செய்கிறேன், என்னை ஆளும் 8 திக்கு தேவதைகளே இதை நான் செஞ்சு முடிச்சிருவேன், இது எனக்கு பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் சொன்னாலே போதும். அவங்க அதை வந்து அப்படி ஆகட்டும்ங்கிற வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் அந்த அப்படி ஆகட்டும்ங்கிறது. அதனால தான் நம்மளோட 8 திக்கு தேவதைகளுக்கு நம்ம ரொம்ப முக்கியம். அதுக்கான சின்ன ஒரு மந்திரம் இருக்குது. நீங்கள் ஏதாவது முக்கியமாக நடக்க போறீங்க, ஏதாவது செய்ய போறீங்க அப்படின்னா, என்னை ஆளும் 8 திக்கு தேவதைகளே நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், ஆசீர்வதிங்கள்னு சும்மா ஜஸ்ட் ஒரு விஷயம். ஆசீர்வாதங்கிறது ஆங்கிறது பெருசு, சீர் என்றால் பேலன்ஸ், வாதம் என்றால் பஞ்சபூதம், இந்த ஐபூதம் சொன்னாலே அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதனால தான் நம்மளோட 8 திக்கு தேவதைகளையுமே நம்ம ஒன்றை கூட மிஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். அதான் கோயில், குளங்கள், பஞ்சபூதங்கள், குலைக்கிறது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த 8மே நம்மக்கிட்ட இருக்கணும். இந்த 8மே வசமானால் நம்ம வாழ்க்கை வாசமாக வீசிக்கொண்டே போகும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால தான் நம்ம 8 திக்கு தேவதைகளுக்கும் நம்ம நினைக்கும் போது ஒரு சின்ன மந்திரம் வரும் இல்லை, 8 திக்கு தேவதைகளே ஸ்ரீயும் ஓம், அவ்வளோ. அந்த ஸ்ரீயுங்கிறது பார்த்தீங்கன்னா தலையிலேருந்து நம்ம கால் வரைக்கும் ஸ்ரீயும், ஸ்ரீயும் ஓம்ங்கிறது ஓங்காரம். நம்ம வந்து நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்துக்கு ஒரு பெரிய ஒரு டிக்கு, இந்த பாசிட்டிவ் அப்படி ஆகட்டும்ங்கிற வார்த்தைக்கே சூப்பராக வந்து முடிஞ்சிடும். அதனால தான் ஸ்ரீயும் ஓம் அப்படிங்கிற ஒரு அழகா மகா மந்திரத்தை நம்ம எந்த ஒரு காரியமும் வந்து நினைச்சிட்டு போறீங்களா நினைக்காம தேவையில்ல. காலைல குளிச்சுட்டு ஒரு 9 முறை நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கிள் தான் நம்மளுடைய அப்படி போகும், இப்படி இப்படி சுற்றி சுற்றி வரதான் லைஃப். அதனால தான் நான் சொல்கிறேன் 9 முறை ஸ்ரீயும் ஓம் கிழக்கு முகமாக நின்றுட்டு கண்ணை மூடிக்கோங்க. இந்த ஓங்காரம் இங்கே தான் வந்து ஒலிக்குங்கிறதால நெத்தியில் மனசை வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இங்கே இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸ்ரீயும் ஓம்னு மைண்டில் நினச்சிக்கிட்டு நான் போகிற காரியம் வெற்றியமாக வேண்டும், என்னை சுற்றி இருக்கும், என்னை ஆழ்ந்து கொண்டிருக்கும், என்னை பாதுகாத்து கொண்டிருக்கும் 8 திக்கு தேவதைகளே, இதை வந்து நான் போகிற காரியம் சக்ஸஸ் ஆக வேண்டும்ன்றதை நீ சொன்னீங்கன்னா அப்படியே ஆகட்டும் 8 பேருமே வாழ்த்துவாங்க. இதுதான் சூப்பர் கான்செப்ட். இப்படி அவங்களோட வாழ்த்துக்களோட தொடங்கக்கூடிய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் இல்லைனாலும் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். மாற்றம் வர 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 வாழ்க்கையில் விளக்கேற்றும் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் எதுவும் நடக்கும், அது அப்படியே ஆகட்டும், அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆகட்டும், வெற்றி உண்டாகட்டும். அதனால 8 திக்கு தேவதைகளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தையில வரும்போது நூலு நூலுன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல ஒரு ஃபிஷ் டேங்க்ல உயிர் விடுற மாதிரி தான் நம்ம உயிரே விடுவாங்க. அந்த 8 திக்கு தேவர்களும் இப்படி கூடயே நின்று அவங்க வந்து விடுவாங்க, ஒரு ஃபிஷ் டேங்க்ல மீன் விடுற மாதிரி. அப்பயே வந்து என்ன சொல்லுவாங்க, அப்படியே ஆகட்டும், இது நன்மையாகவே வழங்கட்டும்னு சொல்லி விடுவாங்க. அந்த 8 திக்கு தேவதைகளுக்குமே நமக்கு வர வர மாதிரி அது அழகா சுரமாக மீட்டி கொண்டு நம்மளை விட்டு மிஸ் ஆகாமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ டெய்லி காலையில் எழுந்திரிச்சு அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிட்டு, நான் இந்த வெளியில் பத்திரமா போயிட்டு வரேன், என்னை பத்திரமா வரணும், இந்த வேலைக்காக போகிறேன், இந்த காரியமாகட்டும், இது பலித்தமாகட்டும், எந்த எதிரியின் சூழ்ச்சி என்னை பழிக்கக்கூடாது, எதுவுமே கெட்டது நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம சரணாகதியை ஒப்படைச்சிட்டு போயிடணும். அதுக்கு தான் ஸ்ரீம் ஓம்ங்கிற மிகப்பெரிய தாரக மந்திரம். ரொம்ப சிம்பிள், குட்டி. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. ஆனால் இதை மட்டும் செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கை சிறக்கும், வெற்றியை கொடுக்கும், காரிய சித்தி உண்டாயிட்டும், வாக்கு பலித்தம் இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் சிறப்பாக எப்பொழுதுமே நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வங்கள் என்றைக்கும் மறக்கக்கூடாது. அதுமாரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, நம்ம பிறப்பாக நம் கூடவே இருக்கக்கூடிய 8 திக்கு தேவதைகளும் நம்மளுக்கு அவசியம். அண்ட சராசரங்கள் இருக்கும் அற்புதமான ஜீவகாந்த சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட சராசரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த அப் டு பாட்டம் டைனமோ மாதிரி. ஒரு மனுஷன் பூமிக்கு வந்ததுலேருந்து அவனுடைய எர்த்தை நம்ம தொடுறதே கிடையாது. என்னதான் நம்ம வந்து நீண்ட நாள் வாழணும்னாலும் ஏன் மருத்துவ ரீதியாக ஒன்று சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட எர்த்து ரொம்ப முக்கியம். பில்டிங் கட்டிக்கிட்டே இருக்கீங்க, எர்த்து இல்லைன்னா நீங்கள் ஒரு எலக்ட்ரிசிட்டியை நீங்கள் போட முடியாது, டக் டக்குன்னு ஃப்ரீஸ் அவுட் ஆகிட்டே இருக்கும். அப்போ எர்த்து தேவைப்படுது இல்லையா? அதேமாதிரி தான் எந்த மந்திரம் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் காலையில் சொன்னேன் இல்லையா, குளிச்சுட்டு நீங்கள் வந்து கிழக்கு முகமாக நின்று நம்மளுடைய 8 திக்கு தேவதைகளும் ஸ்ரீம் ஓம் அப்படின்னு, அது வந்து வெறும் தரையில் சொன்னால் the best. ஆனால் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். நீங்கள் வெளியில் போகணும், தரையில் நிற்கணும், நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இந்த சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு டைல்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்பல் போட்டுக்கிட்டே ஓடுறதுனால அதெல்லாம் கம்மி தான். பட் என்னைக்காவது உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா பூமியில் நின்று நம்ம மந்திரம் சொன்னால் நம்ம எர்த்து கனெக்டிவிட்டி இருக்கும். சில பேர் தப்பான கான்செப்ட் வச்சுருக்காங்க. நம்ம உட்காந்து மந்திரம் சொன்னோம்னா கால் வழியாக எர்த்து இழுத்துருவோம், எலக்ட்ரோஃபீல்டில் இழுத்துருவோம். கண்டிப்பாக இழுக்க முடியல, எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அப்படியே இழுத்து தலை வழியாக போகும், துரியம். அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு போகும், லெஃப்ட்டில் அப்படி போகும். ஆக இப்படி சுற்றிட்டு இருக்கும். அப்போ இன்ஃபைனிட்டி அப்படியே சேர்த்தீங்கன்னா 8, இந்த இன்ஃபைனிட்டி இப்படி வரும். நீங்கள் தரையில் நின்று சொன்னீங்கன்னா மந்திரமானது நீங்கள் வந்து ரொம்ப லட்சக்கணக்கில் சொல்ல வேண்டியதை நீங்கள் 9 தடவை சொல்கிறதுக்கு டக்குன்னு கனெக்ட் ஆகும், ஈக்குவல் ஆகிடும். லட்சம் முறை ஏற்றக்கூடிய மந்திரம் நீங்கள் வெறும் தரையில் நின்று சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு கேலக்சியோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பார்ட் மைனஸில் ஒரு பார்ட் ப்ளஸில் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ ரெண்டும் சேர்த்திங்கன்னா அப்படி 8. இந்த 8 நடை பயிற்சி எதுக்கு சொன்னாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, அதான் வெறுங்காலில் நடக்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் நடக்க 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 உங்கள் சக்ராஸ் பேலன்ஸ் ஆகும். சக்ராஸ் பேலன்ஸ் ஆனால் மெட்டபாலிசம் ரெடி ஆயிரும். மெட்டபாலிசம் ரெடி ஆயிடுச்சுன்னா வியாதி கிடையாது. அப்படியே இந்த சைடு மகத்துவமாக போனீங்கன்னா மெட்டபாலிசம் சரியாச்சுன்னா சக்ராஸ் பேலன்ஸில் இருக்கும், சோலார் பிளக்ஸ் நல்லாயிருக்கும், துரியம் நல்லாயிருக்கும், உங்களுடைய டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸ் நல்லாயிருக்கும். அப்போ எப்படி வியாதி உள்ளே போகும், நெகட்டிவிட்டி எப்படி உள்ளே வரும்? ஒரு நம்ம பவர்ஃபுல்லான ஒரு ஷீல்டு நமக்குள்ளே வர்றதுக்கு காரணம் இந்த இன்ஃபைனிட்டி. புரியுதுங்களா? அதனால தான் இந்த 8 திக்கு தேவதைகளோட நான் அதை கனெக்ட் பண்ணி ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எர்த் is more important. சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.